ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் முக்கியமான பதிவு, சமையல் அறையில இருக்கக்கூடிய இந்த 5 பொருட்கள் குறையவே கூடாது. இந்த 5 பொருட்கள் குறைந்தால் நம்ம வீட்டுல பண கஷ்டம் வர ஆரம்பிக்கும். அந்த பொருட்கள் என்னென்ன, இதை பற்றி தான் தெளிவான ஒரு விரிவான விளக்கத்தோடு பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். ஒருவருடைய வீட்டின் சமையல் அறை வாஸ்து ரீதியாக சரியாக இருந்தாலே அந்த வீடு சுபிக்ஷமாக அஷ்ட ஐஸ்வர்யத்தோடு இருக்கும். அந்த வகையில தான் சில பொருட்கள் தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கணும். இந்த பொருட்கள் எல்லாமே எப்பொழுதுமே சமையலறையில இருக்கும் பொழுது இது நமக்கு செல்வ வளத்தை அதிகரிக்க செய்யும். வறுமை இல்லாமல் இருக்கவும் இந்த பொருட்களை குறையாம பாத்துக்கணும். முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த பொருட்கள் காலியானா நவகிரக தோஷம் நமக்கு ஏற்படும். சமையலறையில இது தட்டுப்பாடு இல்லாமல் இருந்தாதான் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். முக்கியமா பாத்தீங்கன்னா வீட்டின் குடும்ப தலைவி, முக்கியமா பெண்கள் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான பதிவு. எப்பொழுதுமே சமையலறையில எந்தெந்த பொருட்கள் இருக்கின்றது, எந்தெந்த பொருட்கள் இல்லை அப்படின்றத நம்ம சரி பார்த்து அதை அவ்வப்போது வாங்கி வைக்கும் பொழுது நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். சில பொருட்கள் தீர்ந்து போனால் அது நமக்கு நன்மை பயக்காது. அதுவும் வாஸ்து ரீதியாக நம்ம பார்க்க போறோம். சரி, இந்த பொருட்களுக்கும் நவகிரகங்களுக்கும் என்ன சம்பந்தம், இதை பற்றியும் இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். முதலாவதாக எந்தெந்த பொருட்கள் குறையக்கூடாது அப்படின்றத ஒவ்வொன்றாக நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். முதலாவதாக இருக்கக்கூடிய முக்கியமான பொருள் மகாலட்சுமியின் அம்சமான கல்லுப்பு. பாற்கடலிலிருந்து அவதரித்தவள் மகாலட்சுமி தேவி. உப்பில் நிறைந்து காணப்படுகின்ற இந்த மகாலட்சுமியை நம்ம எப்பொழுதுமே மனதார நினைத்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு செல்வ வளம் பெருகும். அப்படியாகப்பட்ட மகாலட்சுமியின் அம்சமாக இருக்கக்கூடிய உப்பு எப்பொழுதும் குறைவில்லாமல் இருக்கணும். உப்பிற்கு தட்டுப்பாடு ஏற்பட்டால் ஸ்ரீதேவியின் அருள் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். இதனால குடும்பத்துல இருக்கின்ற பிரச்சனைகள் அதிகமாகும், பொருளாதார ரீதியாகவும் பிரச்சனைகள் அதிகமாகும். அதனால இந்த உப்பு தட்டுப்படாமல் இருக்கணும். இது இருந்தாலே நமக்கு நல்ல பலன்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். அடுத்தது மஞ்சள். மஞ்சள் மங்களகரமான ஒரு பொருள். மஞ்சளுக்கு சமையல் கட்டுல எப்பொழுதுமே தட்டுப்பாடு வந்துடக்கூடாது. மஞ்சள் சுத்தமாக இல்லை அப்படின்னா நவகிரகங்கள்ல குரு பகவானின் சாபத்திற்கு ஆளாக நேரிடும். குரு பகவான் அம்சம் நிறைந்த இந்த மஞ்சள் எப்பொழுதுமே வீட்டில் இருக்கணும். மங்களகரமான காரியங்கள் நடப்பதுல தடை இருக்கவே இருக்காது இந்த பொருள் வீட்டில நிறைந்திருந்தால். அதே மாதிரி வீட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சளை யாருக்கிட்ட இருந்தும் வாங்கக்கூடாது. நீங்களும் இதை யாருக்கும் தானமாக கொடுக்க கூடாது.
மஞ்சள் குறைய ஆரம்பித்தால் சுபகாரிய தடைகள் ஏற்பட ஆரம்பிக்கும். வாழ்க்கையில ஏமாற்றங்களும் கஷ்டங்களும் கடன் தொல்லையும் விரக்தியும் ஏற்பட ஆரம்பிக்கும். குடும்பத்துல மந்தமான சூழ்நிலையும் மந்தமான மனநிலையும் ஏற்பட ஆரம்பிக்கும். அதனால மஞ்சள் எப்பொழுதுமே குறையாமல் பார்த்திக்கோங்க. இது மஞ்சள் தூளாகவோ இல்ல மஞ்சள் கிழங்காகவோ நீங்க வீட்டில் வைத்து பயன்படுத்த ஆரம்பிக்க வேண்டும். முக்கியமா சமையலறையில இருக்கணும். அடுத்தது மூன்றாவதாக இருக்கக்கூடிய பொருள் அரிசி. அரிசி சமையல் கட்டில இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள், எல்லோருடைய வீட்டிலையுமே இருக்கும். அரிசி தான் இந்த சமையல் கட்டிற்கே ராஜா அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லா விதமான மங்கள காரியங்களுக்கும் அரிசியை நம்ம பயன்படுத்துவோம். வெள்ளை நிற அரிசியில் சுக்கிர பகவானுடைய வாசம் இருக்கு. இந்த அரிசி தட்டுப்பாடு இல்லாமல் இருந்தாதான் நமக்கு எப்பொழுதுமே செல்வ வளம் பெருகி கொண்டே இருக்கும். அரிசி தட்டுப்பாடு இல்லாம எப்பொழுதுமே வாங்கி வச்சுக்கோங்க. தீர்ந்து போவதற்கு முன்பாகவே நீங்க வாங்கி வச்சுக்கணும். அப்படி தீர்ந்து போயிட்டு அதற்கப்புறமா நீங்க வாங்குனீங்கன்னா இது சுக்கிர தோஷத்திற்கு நம்மள ஆளாக்கிடும். அதனால அரிசியோட தட்டுப்பாடு இல்லாம எப்பொழுதுமே பார்த்துக்கோங்க. இப்படி நீங்க தட்டுப்பாடோட, அதாவது குறைய ஆரம்பித்ததுன்னா, அரிசி இல்லாமல் காலியாக வச்சிருந்தீங்கன்னா தொழில் வளர்ச்சி பாதிக்கும், வருமானம் குறைவாகும், செல்வ வளம் குறையும். அதனால எப்பொழுதுமே அரிசியை நிரப்பி வைங்க. நான்காவதாக இருக்கக்கூடிய பொருள் கோதுமை. சமையல் கட்டுல அரிசி எவ்வளவு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பொருளோ அதே போலதான் கோதுமையும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பொருள். அரிசியும் கோதுமையும் இல்லாத வீட்டுல மகிழ்ச்சியும் நிம்மதியும் இருக்காது. கோதுமை மாவை பயன்படுத்தும் பொழுது கடைசி வரைக்கும் சுரண்டி எடுக்கிற மாதிரி அதை உபயோகப்படுத்தக்கூடாது. மாவு தீர்ந்து போவதற்கு முன்பாகவே வாங்கி வைத்து நிரப்பி வச்சுக்கோங்க. கோதுமை மாவு சூரிய பகவானுடைய அருள் படைத்த ஒரு பொருள். சூரிய பகவானின் அருள் இல்லாம குடும்பத்துல வளர்ச்சி அப்படின்றதே இருக்காது. ஒளிமயமான எதிர்காலத்திற்கு எப்பொழுதுமே சமையற்கட்டுல கோதுமையை தட்டுப்பாடு இல்லாமல் பார்த்துக்கணும். இப்படி இருந்தாதான் குடும்பத்துல எப்பொழுதுமே சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இருக்கும். முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த ஐந்தாவது பொருள் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். குபேர பகவானுக்கு பிடித்த ஒரு பொருள், மகாலட்சுமி நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு பொருள், குபேர சம்பத்தி ஏற்படக்கூடிய ஒரு பொருள். அந்த பொருள் என்னன்னா அது ஊறுகாய் தான். எத்தனை வகை ஊறுகாய் இருந்தாலும் அதை வீட்டுல வாங்கி வைங்க. இப்படி நீங்க ஊறுகாயை வீட்டுல நிரப்பி வைக்கும் பொழுது அது குபேர அம்சம் உண்டான ஒரு பொருள். வீட்டுல எப்பொழுதுமே குபேர சம்பத்தி ஏற்படும். குபேரருக்கு ஊறுகாய் பிரியர் அப்படின்னு சொல்லுவோம். அதனால ஊறுகாய் விதவிதமாக இருக்கின்ற வீட்டுல குபேரர், ஊறுகாய் பிரியரான குபேரர் வாசம் செய்வார். அதனால வீட்டுல குபேர அருள் உண்டாக ஊறுகாய குறைவில்லாம பார்த்துக்கோங்க. எப்பொழுதுமே ஊறுகாய ஊறுகாய் ஜாடி, பீங்கான் ஜாடியில தான் போட்டு வைக்கணும். பிளாஸ்டிக்கை பயன்படுத்தாதீங்க.
இப்படி நீங்க ஊறுகாயையும் மற்ற பொருட்களையும், நான் சொன்ன இந்த 5 பொருட்களும் வீட்டுல தட்டுப்பாடு இல்லாமல் அது நீங்க எப்பொழுதுமே அதை நிறைவாக வைத்திருக்கும் பொழுது, இல்லை அப்படின்னு அந்த பொருள் இல்லாமல் இருக்கக்கூடாது, சிறிதளவாவது இருக்கணும். அப்படி இருந்தாதான் குடும்பத்துல பண தட்டுப்பாடு அப்படின்றது இருக்காது, பண கஷ்டம் இருக்காது. முதலில் நம்மளை பிடித்த தரித்திரம் பீடை அப்படின்றது விலகி போகும். வீட்டில் செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். இதே மாதிரி முக்கியமான சமையல் குறிப்புகள் எல்லாமே, அதாவது சமையலறையில இருக்கக்கூடிய மிகவும் முக்கியமான பொருட்கள் எல்லாமே நம்ம சேனல்ல ஒவ்வொரு பதிவாக கொடுத்துக்கிட்டே வந்திருக்கோம். அந்த பதிவுகள் எல்லாமே ஒவ்வொன்றாக நீங்க தெய்வீக எண்ணங்கள்ல பார்த்து பயன்பெறலாம். வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.